ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குலோப் ஜாம். குலோப் ஜாம் பாக்கெட்டில் அந்த பாக்கெட் மாவில் நம்ம எப்படி பிசைஞ்சு ஊற வச்சு உடையாமல் விரிசல் விடாமல் நம்ம எவ்வளோ ஜூஸியாக செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே நான் குலோப் ஜாம் பாக்கெட் 6 பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். 3/4 கிலோ கிட்ட வரும். இது நம்ம நல்லா நார்மல் பீஸாக நம்ம பிடிச்சோன்னா 150 பீஸ் தாராளமாக வரும். இப்போது அந்த மாவு கூட பால் சேர்த்துக்கிறோம். பால் சேர்த்து பிசையும் போது நல்லா நமக்கு அந்த டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும், சாஃப்ட்னஸும் கிடைக்கும். பால் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப குலோப்ஜாம் சூப்பராக இருக்கும். தண்ணியும் சேர்த்துக்கலாம், ஆனால் சுட தண்ணி சேர்க்காதீங்க, மாவு வெந்துடும், உங்களுக்கு குலோப்ஜாம் உடஞ்சிடும். எப்போவுமே இந்த மாதிரி மாவு பிசையும் போது முன்னாடியே நிறைய தண்ணியோ பாலோ சேர்த்து ரொம்ப பிசு பிசுப்பாக அழுத்தமாக பிசையக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை அப்படியே பொல பொலன்னு உடைச்சி உடைச்சி அதை பொறுமையான அந்த பதத்துக்கு கொண்டு வரணும். அப்போ தான் நமக்கு குலோப்ஜாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக பிசைஞ்சு ஒரு உருண்டை பால் மாதிரி கொண்டு வந்து இதை ஊற வச்சிடணும். முன்னாடி மாவை நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை பாகு காசுங்க. நம்ம பிசைஞ்ச அந்த மாவு நல்லா ஊறிச்சுன்னா நமக்கு இன்னும் நல்லா சாஃப்டாகவும் விரிசல் அதிகமாக விடாவும் இருக்கும். நெய் அந்த ஏலக்காய் பவுடர்லாம் இந்த பிசையும் போது மாவு கூட சேர்த்துக்காதீங்க. எங்கே சேர்க்கணும்னு சொல்லி நான் காமிக்கிறேன், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா நம்ம அதாவது ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தலை தலைன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் பார்த்து பார்த்து பிசைஞ்சு கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு அந்த குலோப்ஜாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் அதை நல்லா ஊறிடுச்சு. இந்த மாதிரி நம்ம இந்த சப்பாத்தி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரிக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பீடா பிடிச்சி போடணும். அந்த நம்ம பீடா பிடிக்கிற சைஸு ஒரே சைஸ் அளவுக்கு போட்டால் தான் பார்க்க நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம மாவு எடுத்துக்கிறோம், பால் சேர்த்துக்கிறோம், நல்லா பிசைஞ்சிக்கிறோம், ஊற வைக்கிறோம், பீடா பிடிக்கிறோம். இங்கே உருட்டும் போது அந்த பீடா பிடிச்சி போடுறீங்க இல்லையா, அந்த பீடா பிடிச்சி போடும்போது அந்த அடி பக்கமும் மேல் பக்கமும் நம் உள்ளங்கையில் வச்சு நீங்கள் உருட்டுனா தான் விரிசல் வராது. அப்போ தான் நமக்கு உடையாமல் இருக்கும். நிறையா பேர் அந்த துண்டு துண்டாக பிடிக்கிறாங்களே, அதுக்கு ஆப்போசிட்டாக வச்சு நமக்கு அந்த கையில் தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த விரிசல் கோடு விழும். இந்த ஒரு டிப்ஸு நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. நல்லா உள்ளங்கையில் வச்சு கொஞ்சம் மாவை அழுத்தி அழுத்தி ஒரு 3 முறை 4 முறை நீங்கள் அந்த உருட்டி எடுக்கும்போது உங்களுக்கு விரிசல் இல்லாமல் அந்த உருண்டையாக உங்களுக்கு ஷேப் சூப்பராக வந்துடும். இதை நீங்கள் பார்த்து பார்த்து செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு கடைசியாக நீங்கள் அந்த எண்ணெயில் பொரித்து பாகுல போடும்போது உங்களுக்கு பார்க்க சூப்பராக ஷைனிங்காக விரிசல் இல்லாமல் குலோப்ஜாம் கிடைக்கும். இப்போது நம்ம ஜீராவை காய்ச்சிக்கலாம். இப்போது இந்த சர்க்கரை பாகு இருக்கு இல்லையா, இங்கே நான் என்னோடய வீடியோ கனெக்டில் சொல்ல வரதெல்லாம் ஒரு டிப்ஸு தான் நிறையா சொல்ல வரேன். ஏன்னா உங்களுக்கு குலோப்ஜாம் போட தெரியும், போட்டிருப்பீங்க, நிறைய தடவை செஞ்சுருப்பீங்க. அப்பையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறையா வருது இல்லையா, அதை தான் நான் அதிகமாக என் வீடியோ கனெக்டில் சொல்ல வரேன். இங்கே சர்க்கரை கொஞ்சம் அழுக்காக கொடுத்தாங்க. அங்கே அந்த சர்க்கரையில் அழுக்கு இருந்தால் எப்படி எடுக்கலாம் நல்லா முக்கியமாக பாருங்கள். இப்போது சர்க்கரை நம்ம சேர்த்தாச்சு, அது கூட தண்ணி சேர்த்தாச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு சர்க்கரை கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சர்க்கரையை சேர்த்து தண்ணி ஊற்றி அது கூட கொதிக்கும் போது பால் சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துட்டு கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் பக்கத்துலேயே இருந்து செலவி விட்டுக்கிட்டே பார்க்கணும். அது கொதித்து பொங்கி வரும். அந்த டைமில் இந்த மாதிரி அந்த அழுக்கு நுரையாக மேலே வந்து நிற்கும். உடனே நீங்கள் அதை எடுத்துடணும். திரும்ப அதை கொதித்து கலங்கிடக்கூடாது. இந்த மாதிரி எடுத்து அதை கீழே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த சர்க்கரை பாகு நமக்கு நல்லா சுத்தமாக நல்லா வெள்ளையாக சூப்பராக கிடைச்சிடும். இது ஒரு நல்ல ஒரு டிப்ஸு, இதை நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் நல்ல ஒரு சர்க்கரையிலே ஒயிட்டாக இருக்கிற சர்க்கரைலாம் இருக்குது, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வாங்கணும். அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த வேலை நீங்கள் செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி ஏதோ சர்க்கரை கொஞ்சம் அழுக்காக இருந்துருச்சு அப்படின்னா நாங்கள் செய்கிற இந்த மெத்தடை பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்கள், அந்த பால் ஊற்றி அந்த மேலே எடுத்த உடனே நம்மளுக்கு எவ்வளோ ஒயிட்டாக இருக்க பாருங்கள் அந்த பாகு. இது கூட நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நம்ம மாவில் போட்டு பிசையக்கூடாது. இது ஏன் நான் பின்னாடி சொல்கிறேன். இந்த சர்க்கரை பாகு நம்ம செஞ்சோம் இல்லையா, இது கூட நெய் சேர்த்துக்கணும். இது கூட அரைச்ச ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு நம்ம அந்த குலோப்ஜாமை பொரித்து சேர்க்கும் போது நல்ல வாசனை கிடைக்கும், நமக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும். இப்போது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு இடத்த பார்க்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்து நமக்கு குலோப்ஜாம் வந்து இந்த வறுத்த மாதிரி செய்யக்கூடாது. அழகாக எண்ணெயில் முழுகி நமக்கு அப்படி பொரியணும். இந்த அனல் பதம் ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா ஏற்கனவே அந்த மாவில் ஈஸ்ட்டு சுகரு லைட்டாக கலந்துருக்கும். நீங்கள் சேர்த்த உடனே அந்த கலர் உங்களுக்கு மாறி நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா தீச்சல் பிடிச்ச மாதிரி கருப்பாயிடும். நீங்கள் சேர்த்து மிதமான சூடை வச்சு சேர்த்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி எண்ணெயை இந்த மாதிரி சுற்றி விட்டிங்கன்னா ஒரு இடமா இல்லாமல் உங்களுக்கு அப்படியே அந்த குலோப்ஜாம் கீழே இருந்து மேலே உப்பி வரும். கண்டிப்பாக அப்படி தான் வரணும். எண்ணெய் ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு போடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக வேக வச்சாதான் உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக கலராக இருக்கும். உள்ள வேக்காடு, அதாவது நிறைய பேர் பார்ப்பீங்க, சில டைமில் குலோப்ஜாம் உடைச்ச உடனே உள்ள ஒரு வெள்ளையாக வேகாமல் நடுவில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் இந்த அனல் பக்குவம் தான். இந்த அனல் பக்குவத்தை நீங்கள் பொறுமையாக பதமாக வச்சு இதே மாதிரி பாருங்க, எவ்வளோ கலராக விரிசல் இல்லாமல் நமக்கு உடையாமல் குலோப்ஜாம் சூப்பராக கிடைச்சிருக்கு. நம்ம செய்கிற இந்த வேலையை பார்த்து பார்த்து கரெக்டாக பதமாக செஞ்சால் தான் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லான குலோப்ஜாம் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப அவசரப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்பில் நல்ல ஒரு டேஸ்ட்டில் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் ஜீராவை காய வச்சு ரொம்பவும் ஆறவும் கூடாது, சூடாகவும் இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பதத்தில் நம்ம சேர்க்கும் போது தான் நமக்கு அந்த ஜூஸியாக கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி குலோப்ஜாம் நீங்கள் எண்ணெயிலேருந்து பொரித்து எடுத்த உடனேவும் அந்த சர்க்கரை பாகில் சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா மேலே இருக்கிற அந்த கலர் இருக்கு இல்லையா, அந்த குலோப்ஜாமில் அதெல்லாம் உறிஞ்சி உங்களுக்கு வெள்ளையாக இருக்கும், சுத்தமாக நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் அள்ளி ஒரு பாத்திரத்தில் வச்சு இதோட சூடும் அரைப்பதம் வந்த உடனே, அதாவது நான் சுத்தமாக ஆறி போயிடணும்னு சொல்லலை, அரைப்பதம் அளவுக்கு சூடு இந்த சர்க்கரை பாகு அரைப்பதம் சூடு அளவுக்கு அந்த குலோப் ஜாமுன் இதை அதுக்கப்புறம் எடுத்து இந்த பாகு கூட சேர்க்கும் போது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நல்லா ஊறி நமக்கு நல்ல ஜூஸியாக சாஃப்டாக டேஸ்ட்டாக பார்க்க கலராக செம்மையாக கிடைக்கும். இந்த மாதிரி பொறுமையாக செய்யுங்க. நாங்கள் சொல்கிற செய்முறையெல்லாம் ரொம்ப ஈஸியான செய்முறை. ஆனால் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்து பொறுமையாக பதமாக செய்யணும், அவசரப்படக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை பாகு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக நீங்கள் செஞ்சு பெரிய பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி அந்த குலோப்ஜாமை சேர்க்கும் போது ரொம்ப அது ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டனா மாதிரி இல்லாமல் தனித்தனியாக ஊறினா தான் நமக்கு நல்ல ஜூஸியாகவும் நல்ல ஊறி நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் சின்ன பாத்திரத்தில் சேர்த்து போட்டிங்கன்னா பாதி ஜீரா இழுக்கும், பாதி பாகு இழுத்து பாதி பாகு உரியாமல் குலோப்ஜாமே பார்க்க ஒரு ஈவனாக ஒரு சமமாக நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. இங்கே ஒரு பேக்கெட், அதாவது அந்த பேக்கெட்லேயே உங்களுக்கு எல்லா செய்முறையுமே போட்டிருப்பாங்க. நீங்கள் என்னென்ன செய்யணும், எவ்வளோ சர்க்கரை சேர்க்கணும், எவ்வளோ தண்ணி சேர்க்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் அவங்க கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் 100 கிராம் 150 கிராம் கம்மி அளவுக்கு சேர்த்து நீங்கள் பாகு செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் சொல்கிற செய்முறையோட அந்த பேக்கெட்லேயே கரெக்டாக சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அந்த செய்முறை தான் இப்போ நானும் சொல்லிகிட்ருக்குது. கொஞ்சம் ஃபிசிக்கல் டிப்ஸு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறின பிறகு ஒரு கப்பில் நல்லா பாகோடு எடுத்து எடுத்து அந்த நம்ம கப்பில் அடித்து நமக்கு சாப்பிட்றதுக்கு பரிமாற வேண்டியது தான்.
நாங்கள் அதிகமாக மண்டபத்தில் பால்கோவா, அதாவது ஸ்வீட் இல்லாத பால்கோவாவில் மைதா மாவு சேர்த்து தான் செய்வோம். இந்த பேக்கெட் மாவோட இன்னும் நைஸாக, சாஃப்டாக, ஜூஸியாக இருக்கும், அருமையாக இருக்கும். அது நாங்களுக்கு செய்யும் போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போட்டு காமிக்கிறேன். இங்கே சில இடத்துல அந்த பால்கோவா கிடைக்காது. அந்த இடத்துல இந்த மாதிரி பாக்கெட்டை வாங்கி செஞ்சு நாங்கள் மண்டபத்து ஃபங்க்ஷனில் கொடுப்போம். உங்களுக்கு இந்த செய்முறை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எங்கே ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் இந்த வீடியோவை பார்த்து ஒரு பெரிய மாஸ்டராக வளர்ந்து வருவாங்க. எங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றி.